வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். 1 முதல் 6ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் கல்வி பயில புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் தனித்தனியாக ஒரு பள்ளிக்கூடம். அமைச்சர் நமச்சிவாயம் தகவல். உள்துறை அமைச்சர் மற்றும் காவல்துறை தலைவரிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை. துணைநிலை ஆளுநரிடம் புகார் அளித்தார் ஆளும் கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம். கல்லூரி மாணவர்களிடம் வங்கி கணக்கை பெற்று ஆன்லைன் மோசடி செய்த 7 பேர் கைது. பணம், வங்கி கணக்கு புத்தகங்கள், ஏடிஎம் கார்டுகள் உள்ளிட்டவை பறிமுதல். இனி விரிவான செய்திகள். மத்திய அரசின் அறிவுறுத்தலின்படி 1ஆம் வகுப்பு முதல் 6ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் கல்வி பயிலும் விதமாக புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் தனித்தனியாக ஒரு பள்ளிக்கூடம் அமைப்பதற்கான நடவடிக்கையை அரசு விரைந்து எடுத்து வருவதாக அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் காஞ்சிமா முனிவர் அரசு முதுநிலை மற்றும் ஆராய்ச்சி மையம் அமைந்துள்ளது. இங்கு மாணவர்களின் கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டை முன்னேற்றும் நோக்கில் 3 புதிய வகுப்பறைகள், நடைபாதை அமைப்பதற்கான பூமி பூஜையும், மாணவர்களுக்கு மின்னணு நூலகம், ஆராய்ச்சி கூடம் மற்றும் மேம்படுத்தப்பட்ட உடற்கல்வி மையத்தையும், அதேபோல் மீன் வளர்ப்பு, காளான் வளர்ப்பு உள்ளிட்ட பல்வேறு திறன் மேம்பாட்டு மற்றும் தொழில் முனைவு பயிற்சி திட்டங்களை கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம், துறையின் செயலர், இயக்குனர், கல்லூரி நிர்வாகிகள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் நமச்சிவாயம், பல்வேறு கல்லூரிகளுக்கு மத்திய அரசு ரூசா திட்டத்தின் கீழ் நிதிகள் வழங்கப்பட்டு உட்கட்டமைப்புகள் மேம்படுத்தப்படும். CBSE பாடத்திட்டத்தில் பல்வேறு பள்ளிகள் 100% தேர்ச்சி பெற்று உள்ளது. இருப்பினும் படிப்பில் பின்தங்கியுள்ள மாணவர்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்தும் விதமாக சனிக்கிழமைகளில் சிறப்பு வகுப்புகள் நடத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் ஆசிரியர்களுக்கு உரிய பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. மத்திய அரசின் அறிவுறுத்தலின்படி 1ஆம் வகுப்பு முதல் 6ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் கல்வி பயிலும் விதமாக புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் தனித்தனியாக ஒரு பள்ளிக்கூடம் அமைப்பதற்காக நடவடிக்கையை அரசு எடுத்து வருகிறது. அதற்கான ஆலோசனை கூட்டம் சில நாட்களில் நடைபெற உள்ளது என்றும் தெரிவித்தார்.
ஆசிரியர்களுக்கு உரிய பயிற்சியும் அளிக்கப்பட்டு வருகின்றது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா போன CBSE பாடத்திட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான 100% தேர்ச்சியை நிறைய பள்ளிகள் பெற்றிருப்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். குறிப்பாக +2ல் 10th பார்த்தீங்கன்னா 9 பள்ளிகள், 10th பார்த்தீங்கன்னா 42 பள்ளிகள் 100% தேர்ச்சி இன்றைக்கு பெற்றிருக்கின்றார்கள். இந்த வாட்டி அதை விட கூடுதலாக நாம் மதிப்பெண்கள் நம்முடைய பிள்ளைகள் எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே அதற்கான நடவடிக்கைகள் இன்றைக்கு எடுக்கப்பட்டு அதற்கான பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக இன்றைக்கு யாரெல்லாம் படிப்பில் பின்தங்கியிருக்கின்றார்களோ அந்த மாணவர்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று துறைக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அவர்களுக்காக தனியாக ஸ்பெஷல் கிளாஸ் நடத்துவதற்கான அறிவுறுத்தல் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இப்போ புதிதாக கிராஷ் கோர்ஸ் நம்முடைய பிள்ளைகள் இன்னைக்கு நீட் தேர்வை எதிர்கொள்வதற்கு உரிய வகையிலே அவர்கள் பள்ளியிலே படிக்கின்ற பொழுது 6ஆம் வகுப்பிலிருந்தே அவர்களுக்கு உரிய பயிற்சியினை கொடுப்பதற்கான ஒரு நடவடிக்கை எடுப்பதற்காகவும் இன்னைக்கு நேற்று பள்ளி கல்வித்துறைக்கு இன்றைக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இதை போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை இன்றைக்கு பள்ளி கல்வித்துறையின் மூலமாக எடுப்பதற்கான நடவடிக்கையை தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இந்த வாட்டி அதிகமான தேர்ச்சி வீதத்தை நாம் புதுவை மாநிலத்திலே கொண்டு வர வேண்டும்.
புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளில் கல்லூரி மாணவர்களிடம் வங்கி கணக்கை பெற்று ஆன்லைன் மோசடி செய்த சென்னையை சேர்ந்த கணேஷ் உட்பட 7 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
புதுச்சேரி தனியார் பொறியியல் கல்லூரியில் பயிலும் 2 மாணவர்கள் தினேஷ் மற்றும் ஜெயபிரதாப் ஆகியோர் தங்களது வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளதாக சைபர் கிரைம் காவல்துறையினரிடம் புகார் அளித்தனர். இதையடுத்து காவல்துறையினர் அந்த வங்கி கணக்குகளை ஆராய்ந்த போது அவை மேற்கு வங்காளம், குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் முடக்கப்பட்டது தெரியவந்தது. இதையடுத்து கல்லூரி மாணவர்களிடம் விசாரித்த போது அதே கல்லூரியில் படிக்கும் மாணவரான கடலூரை சேர்ந்த 21 வயதான ஹரிஷ் என்பவர் கடந்த 6 மாதங்களுக்கு முன் ஒரு வங்கி கணக்கிற்கு தலா 2500 ரூபாய் தருவதாக கூறியும் பணத்திற்கு ஆசைப்பட்டு ஹரிஷிடம் வங்கி கணக்கு தொடங்கியதோடு சிம் கார்டு வாங்கி கொடுத்ததாக தெரிவித்தனர். இதையடுத்து சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து ஹரிஷை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் ஹரிஷ் 20க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்களிடம் இருந்து இதுபோன்ற வங்கி கணக்கை பெற்று புதுச்சேரி லாஸ்பேட்டையை சேர்ந்த 24 வயதான கோவிந்தராஜ் என்பவரிடம் கொடுத்ததாக கூறினார். அதன் அடிப்படையில் கோவிந்தராஜை கைது செய்து விசாரித்த போது அவர் சென்னையை சேர்ந்த 33 வயதான கணேசன் என்பவரிடம் வங்கி கணக்குகளை ஒப்படைக்கும் வேலையை செய்து வந்துள்ளார். மேலும் கணேசன் கொடுக்கும் ATM கார்டுகளை பயன்படுத்தி தினமும் 4 முதல் 10 லட்சம் ரூபாய் வரை சைபர் குற்றத்தில் ஈடுபட்டு பெற்ற பணத்தை எடுத்துக் கொடுத்து வந்துள்ளார். இதற்காக கணேசனிடமிருந்து கடந்த ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரை மாதந்தோறும் 25,000 ரூபாய் பணத்தை பெற்றுக் கொண்டுள்ளதை கண்டறிந்தனர். மேலும் 8 மாதத்தில் மட்டும் 8 கோடி ரூபாய் வரை சைபர் மோசடி பணத்தை எடுத்துக் கொடுத்ததாக கூறினார். இதையடுத்து சென்னைக்கு சென்ற சைபர் கிரைம் தனிப்படை காவல்துறையினர் கணேசனை கைது செய்து விசாரணை நடத்தினர். அதில் பல்வேறு நபர்களின் வங்கி கணக்குகளை பயன்படுத்தி சைபர் குற்றத்தில் ஈடுபட்டு பல கோடி ரூபாய்க்கு மேல் பணத்தை மோசடி செய்தது தெரிய வந்தது. மேலும் கணேசன் புதுச்சேரி மற்றும் இந்தியா முழுவதும் 500க்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளை பெற்று அதன் மூலம் மோசடியாக பெற்ற பணத்தை கிரிப்டோ கரன்சியாக மாற்றி சீனா, அயர்லாந்து, கனடா உள்ளிட்ட பல நாடுகளுக்கு அனுப்பி அதற்காக கமிஷன் பெற்றதும் தெரிய வந்தது. மேலும் கணேசன் அளித்த தகவலின் அடிப்படையில் புதுச்சேரி அரும்பார்த்தபுரத்தை சேர்ந்த 20 வயதான யஸ்வின், கடலூர் நடுவீரப்பட்டை சேர்ந்த 24 வயதான ஐயப்பன், சென்னை அண்ணா நகரை சேர்ந்த 29 வயதான தாமஸ், கள்ளக்குறிச்சியை சேர்ந்த 23 வயதான ராகுல் ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து 5 லட்சம் ரூபாய் ரொக்கம், 276 வங்கி கணக்கு புத்தகங்கள், 171 செக் புக், 20 செல்போன்கள், 2 லேப்டாப்கள், சிம் கார்டுகள், 75 ATM கார்டுகள், பணம் எண்ணும் இயந்திரம், போலி நிறுவன முத்திரைகள், கார் மற்றும் பல்வேறு ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் அவர்களின் வங்கி கணக்குகளை சோதனை செய்ததில் இந்தியா முழுவதும் 90 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்திருப்பது தெரியவந்தது என முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். பின்னர் கைது செய்யப்பட்ட அனைவரும் புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர்.
வில்லியனூர் சிவகணபதி நகரில் 95 லட்சம் ரூபாய் செலவில் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிவகணபதி நகரில் உள்ள சன்னதிக்கால் கிளை வாய்க்கால் மெயின் ரோட்டில் உள்ள விநாயகர் கோவில் அருகிலிருந்து விழுப்புரம் புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலை வரை வடிகால் கட்டுமான பணிக்கு 94,83,639 ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் மேற்கொள்ளப்பட உள்ள பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி சிவகணபதி நகரில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணியினை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் லூயி பிரகாசம், இளநிலை பொறியாளர் சிரஞ்சீவி, ஊர் முக்கியஸ்தர்கள் ஏழுமலை, சண்முகம், கண்ணன், வேதாச்சலம், தங்கராசு, சதாசிவம், சம்மங்கி, பாபு, ஏழுமலை, முருகையன், சிவமணி, கிருஷ்ணமூர்த்தி, குரு, குமார், கதிர், விஸ்வநாதன், இளங்கோ, தன்ராஜ், தனகோடி, சுப்பிரமணி, யுவராஜ், ஜாஃபர், வெங்கடேசன், திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி, அவைத்தலைவர் ஜலால், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாசு, வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், துணை அமைப்பாளர்கள் சரவணன், ராமதாஸ், கோபி, தேசிங்கன், காசிநாதன், தொகுதி துணை செயலாளர்கள் ஜெகன்மோகன், ஹரிகிருஷ்ணன், தொகுதி செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், கிளைக்கழக நிர்வாகிகள் ராஜி, ஜனா, முருகன், சரவணன், ரவி, கார்த்திகேயன், முத்து, கோவிந்தராஜ், ரகு, கோதண்டம், சிலம்பரசன், விந்தியன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மகளிர் காங்கிரசின் இலவச தொழிற்பயிற்சி முகாம் மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா தலைமையில் துவங்கப்பட்டது.
புதுச்சேரி மாநில மகளிர்களின் திறன்களையும் வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்த அவர்கள் சொந்தமாக கைத்தொழில் செய்ய புதுச்சேரி மாநில மகளிர் காங்கிரசின் ஏற்பாட்டின் பேரில் தையல் பயிற்சி வகுப்புகள், ஆரி வகுப்புகள், ஸ்போக்கன் இங்கிலீஷ், ஸ்போக்கன் ஹிந்தி, திறன் மேம்பாட்டு வகுப்புகள், கணினி வகுப்புகள் போன்றவைகள் இலவசமாக எடுக்கப்பட உள்ளது. இலவச பயிற்சி வகுப்புகளின் தொடக்க நாளாக பெண்களுக்கு முன்மாதிரி, பெண்களின் முன்னோடி, இந்தியாவின் இரும்பு மங்கை அன்னை இந்திரா காந்தி அம்மையாரின் பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநில மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா தலைமையில் அவரது ஏற்பாட்டில் பயிற்சி வகுப்புகளின் திறப்பு விழா நடைபெற்றது. முதலியார்பேட்டை கடலூர் சாலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து முதலியார்பேட்டை பகுதியில் மகளிருக்கான இலவச பயிற்சி முகாம் நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் திரளான முதலியார்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மகளிர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
காங்கிரஸ் கட்சி சார்பாக நிற்கும் அனைத்து வேட்பாளர்கள் நேரத்தையும் செலவிட்டு அவர்களுடைய வெற்றி வாய்ப்பிற்கு எங்களுடைய தலைவர்களை 2026 சட்டமன்ற தேர்தலில் முதல்வர்களாகவும் அமைச்சர்களாகவும் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் அரியணை ஏற்றும் வரை ஓய மாட்டோம். அது.
உள்துறை அமைச்சர் மற்றும் காவல்துறை தலைவரிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் ஆளும் கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் துணைநிலை ஆளுநரிடம் புகார் அளித்துள்ளார். புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியில் தனியார் கெமிக்கல் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இந்த தொழிற்சாலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மர்ம கும்பல் உள்ளே புகுந்து அதிகாரிகளிடம் வேலை கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு மிரட்டியதாக தெரிகிறது. மேலும் இச்சம்பவம் தொடர்பாக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் தொழிற்சாலையின் தொழிற்சங்க தலைவருமான கல்யாணசுந்தரம் தொழிற்சாலைக்குள் புகுந்து மிரட்டிய மர்ம நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல் நிலையம், காவல்துறை தலைவர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஆகியோரிடம் புகார் அளித்துள்ளார். ஆனால் புகார் அளித்து 4 நாட்கள் ஆகியும் இதுவரை நடவடிக்கை எடுக்காத நிலையில் ஆளும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் ஆளுநர் மாளிகையில் துணைநிலை ஆளுநரை சந்தித்து மனு அளித்தார். மேலும் தொழிற்சாலையில் புகுந்து மிரட்டியவர்கள் மீது 2 நாட்களில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மக்களை திரட்டி போராட்டம் நடத்தப் போவதாகவும் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
புதுச்சேரி இருக்கின்ற காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 2-3 தனியார் கம்பெனியில வந்து 3 தனியார் கம்பெனில போய் புதுச்சேரி சேர்ந்த ரவுடிகள் ஏறக்குறைய 50க்கும் மேற்பட்ட கொலை குற்றவாளி ரவுடிகள் உள்ளே சென்று அந்த நிறுவனத்தை மிரட்டி வேலை கேட்பன்ற ஒரு அடிப்படையில அந்த நிறுவனத்தை மிரட்டி அங்க வேலை செய்கின்ற பெண்கள், குறிப்பாக காலாப்பட்டு தொகுதியை சேர்ந்த பெண்களை, காலாப்பட்டு தொகுதியை சேர்ந்த ஏறக்குறைய 700 பெண்கள் வந்து இந்த தொழிற்சாலை சைட்ஸ் ஃபார்மா சயின்ஸ் லிமிடெட்ல வேலை செய்கிறாங்க. சோலாரா ஃபார்மா ஆக்டிவா சயின்ஸ் அண்ட் லிமிடெட்ல வேலை செய்கிறாங்க. அங்க பணியாற்றுகின்ற பெண்களை, அது குறிப்பாக காலாப்பட்டினுடைய பெண்களை வந்து இழிவுபடுத்தி பேசிய அந்த கொலை குற்றவாளி ரவுடிகளை நான் வந்து புகார் கொடுத்திருந்தேன். இந்த தொழிற்சங்கத்தினுடைய சிறப்பு தலைவர் என்ற முறையிலையும் அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில புகார் கொடுத்திருந்தேன். அன்னைக்கே புகார் கொடுத்திருந்தேன். புதுச்சேரி மாநிலத்தினுடைய டிஐஜி கிட்ட புகார் கொடுத்திருந்தேன். டிஐஜி, ஐஜி, எஸ்எஸ்பி கிட்ட அந்த புகார் சம்பந்தமா நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் 4 நாளா எந்த நடவடிக்கை எடுக்கல.
நிரவி பகுதியில் கனமழையால் கூரை வீடுகள் பாதிக்கப்பட்ட நிலையில் பாஜக பட்டியலணி மாநில பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு தார்பாய் வழங்கினார்.
நேற்று பெய்த கனமழையால் நிரவி திருப்பட்டினம் தொகுதியில் உள்ள நிரவி தூதுபோன மூலை கிராமத்தில் 15க்கும் மேற்பட்ட கூரை வீடுகள் கனமழையால் பாதிக்கப்பட்டன. இந்த பகுதியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அடிப்படை வசதிகள் ஏதும் செய்து தரவில்லை என்று பட்டியலணி மாவட்ட தலைவர் கஜேந்திரன் பாஜக பட்டியலணி மாநில பொறுப்பாளர் TKSM Meenakshi சுந்தரத்திடம் எடுத்துக் கூறினார். இதனைத் தொடர்ந்து TKSM Meenakshi Sundaram அந்த இடத்தை பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட கூரை வீடுகளுக்கு தார்பாய் வழங்கினார். பாஜக தொகுதி தலைவர் மணிமாறன், மாவட்ட துணைத் தலைவர் குமரவேல், முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் பழனி, கேந்திர பொறுப்பாளர் பக்ரிசாமி, மோகன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
ரோடியார்பேட்டில் அம்மன் சிலையில் தாலி சங்கிலி திருட்டு வழக்கில் மர்ம ஆசாமிகளை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
புதுவை கடலூர் ரயில்வே கேட் அருகே உள்ள ரோடியார்பேட்டில் பொன்னியம்மன் கோவில் உள்ளது. இவ்வாலயத்தில் தினமும் காலை 6 மணிக்கு நடை திறக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி கோவில் அர்ச்சகர் மணிவண்ணன் கோவிலுக்கு வந்தார். அப்போது பூட்டு உடைக்கப்பட்டு கதவு திறந்திருந்தது. உடனடியாக கோவிலுக்கு உள்ளே சென்று பார்த்தபோது கருவறையில் இருக்கும் பொன்னியம்மன், ஏழை மாரியம்மன், கோவில் வளாகத்தில் உள்ள அங்காளம்மன் கழுத்தில் இருந்த ஐம்பொன் தாலி சங்கிலி திருடப்பட்டிருந்தது தெரியவந்தது. உடனடியாக கோவில் நிர்வாகிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் நிர்வாகிகள் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். காவல்துறையினர் உடனடியாக வந்து ஆலயத்தை சுற்றி விசாரித்து வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த CCTV காட்சிகளை கொண்டு மர்ம ஆசாமிகளை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
சிறுமியை திருமணம் செய்து கர்ப்பமாக்கிய கூலி தொழிலாளிக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனையை போக்சோ விரைவு நீதிமன்றம் வழங்கி தீர்ப்பளித்துள்ளது.
புதுச்சேரி ஆட்டுப்பட்டி அம்பேத்கர் நகரை சேர்ந்தவர் அசோக். 31 வயதான இவர் கடந்த 2015ஆம் ஆண்டு 17 வயது சிறுமியை திருமணம் செய்துள்ளார். அந்த சிறுமி கர்ப்பமுற்றார். இதையடுத்து சிறுமியை திருமணம் செய்த அசோக்கை உருளையன்பேட்டை காவல்துறையினர் போக்சோ வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். இந்த வழக்கு போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அரசு சிறப்பு வழக்கறிஞராக பச்சையப்பன் ஆஜரானார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி சுமதி குழந்தை திருமண தடை சட்டத்தின் கீழ் 2 ஆண்டுகள் சிறை தண்டனையும் போக்சோ சட்டப்பிரிவின் கீழ் 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 2 தண்டனையும் ஒரே நேரத்தில் அனுபவிக்க வேண்டும் என்றும் அத்துடன் 20,000 ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இழப்பீடாக 4 லட்சம் ரூபாய் வழங்க உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
புதுச்சேரியில் பான்லே நெய் பன்னீர் விலை உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. அதன்படி நெய் குறைந்தது 10 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 50 ரூபாய் வரை விலை உயர்த்தப்பட்டுள்ளது.
புதுச்சேரி பான்லே கூட்டுறவு நிறுவனம் மூலம் மாநிலம் முழுவதும் பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் மற்றும் ஐஸ்கிரீம் உள்ளிட்ட பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பான்லேவில் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படுவதால் புதுச்சேரி மட்டுமின்றி வெளிமாநில மக்களும் விரும்பி வாங்கும் பான்லே பொருளுக்கு ஏகோபித்த வரவேற்பும் உள்ளது. அந்த வகையில் புதுச்சேரி பான்லேவில் பசு நெய் 100 மில்லி 85 ரூபாயிலிருந்து 90 ரூபாயாகவும், 200 மில்லி 150 ரூபாயிலிருந்து 170 ரூபாயாகவும், 500 மில்லி 346 ரூபாயிலிருந்து 390 ரூபாயாகவும், 1 லிட்டர் 655 ரூபாயிலிருந்து 740 ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல் பன்னீர் 100 கிராம் 48 ரூபாயிலிருந்து 50 ரூபாயாகவும், 1 கிலோ பன்னீர் 400 ரூபாயிலிருந்து 425 ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் நெய் குறைந்தது 10 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 50 ரூபாய் வரையும், பன்னீர் 2 ரூபாய் முதல் 25 ரூபாய் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த விலை உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது.
அரசு பள்ளிகளில் நூலகம் அமைத்து புத்தகங்களை வழங்கிய முன்னாள் மாணவர்கள். மாணவர்களின் வாசிப்பு திறனை அதிகரிக்கும் 1000க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் அன்பளிப்பு. முன்னாள் மாணவர்களின் செயலுக்கே குவியும் பாராட்டுகள். அரசு பள்ளிகளில் படித்து பல்வேறு பணிகளில் உள்ள முன்னாள் மாணவர்கள்தான் பெற்ற கல்வியை மற்றவர்களும் பெற வேண்டும் என்ற நோக்கில் அரசு பள்ளிகளுக்கு நூலகம் அமைத்து 1000க்கும் மேற்பட்ட புத்தகங்களை வாரி வழங்கி வருகின்றனர். குறிப்பாக 1990ஆம் ஆண்டு படித்த மாணவர்கள் ஒன்றிணைந்து ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து தாம் படித்த பள்ளிகளுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றனர். அந்த வகையில் அரசு பள்ளிகளுக்கு நூலகம் இல்லாததை அறிந்த மாணவர்கள் ஒன்றிணைந்து ஒரு அறையை தலைமை ஆசிரியரிடம் கேட்டு பெற்று அதன் பின்பு சுமார் 1000க்கும் மேற்பட்ட புத்தகங்களை முன்னாள் மாணவர்கள் ஒன்றிணைந்து வாங்கி பள்ளிக்கு அர்ப்பணித்தனர். அந்த வகையில் புதுச்சேரி சாரம் SRS அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவர்களின் வாசிப்பு திறனை மேம்படுத்தவும் பொது அறிவை வளர்க்கும் வகையில் இப்பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் மற்றும் இளங்கோவன் அறக்கட்டளை இணைந்து மாணவர்களுக்கு புத்தகங்களை இலவசமாக வழங்கினர். சுமார் 1000க்கும் மேற்பட்ட இலக்கியம், பொது அறிவு, நாவல், புதினம், தொடர்கதை, சிறுகதை, கவிதை, கட்டுரைகள், அறிவியல் சார்ந்த புத்தகங்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சிக்கு பள்ளி முதல்வர் பத்மாவதி தலைமை தாங்கினார். குழந்தைகள் தினம் வாசிப்பின் அவசியம் குறித்து பள்ளியின் முன்னாள் ஆசிரியர் அண்ணாமலை மாணவர்களுக்கு விளக்கி கூறினார். பள்ளி ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் திரளாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். உயிர்துளி அமைப்பின் 1800வது நாள் அன்னதான நிகழ்ச்சியை குழுவின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான செல்வம் துவக்கி வைத்தார். கொரோனா காலத்தில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்று வரும் வெளிப்புற நோயாளிகள் மற்றும் உட்புற நோயாளிகளின் உதவியாளர்களுக்கு உணவு கிடைப்பதில் சிரமம் இருப்பதை உணர்ந்து உயிர்துளி அமைப்பு சார்பில் அன்னதானம் வழங்கினர். தொடர்ந்து கடந்த 6 ஆண்டுகளாக இப்பணியை செய்து வரும் உயிர்துளி அமைப்பின் அன்னதான திட்டத்தில் தினசரி சுமார் 400 நபர்களுக்கு உணவு வழங்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் 1800வது நாள் அன்னதானம் உயிர்துளி நிறுவனர் பிரபு தலைமையில் உயிர்துளி அறங்காவலர் செல்வ முத்துராயன் முன்னிலையில் ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக உயிர்துளி அன்னதான குழுவின் கௌரவ தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான செல்வம் பங்கேற்று இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினார். பொதுமக்களிடம் பேசிய அவர், மருத்துவமனை வளாகத்தை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்திருக்க ஒத்துழைக்க வேண்டும் என பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்தார். அப்போது பொதுமக்கள் ஏராளமானோர் மகிழ்ச்சியுடன் உணவுகளை பெற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை உயிர்துளி அமைப்பின் நிர்வாகிகள் Abel, Angela Josephine, Nisha, Gandhi, Dhanish, Daniel மற்றும் தன்னார்வலர்கள் செய்திருந்தனர். மேலும் கடந்த 11 ஆண்டுகளாக ஜிப்மர் மருத்துவமனை மற்றும் அரசு மருத்துவமனைகளுக்கு தேவையான ரத்தங்களை சேகரிக்கவும் அவசர கால இரத்த தேவைகளை பூர்த்தி செய்யவும் அவ்வப்போது இரத்த தான முகாம்களை நடத்தி இதுவரை 19,500 யூனிட்கள் ரத்தம் தன்னார்வலர்கள் மூலமாக உயிர்துளி அமைப்பு வழங்கி சேவை செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. வீடூர் அணையிலிருந்து விவசாய பாசனத்திற்காக இன்று தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே 32 அடி கொள்ளளவு கொண்ட வீடூர் அணையில் தண்ணீர் தேக்கி வைக்கப்பட்டு ஆண்டுதோறும் விவசாய பாசனத்திற்காக தண்ணீர் திறந்து விடப்படுவது வழக்கமாக இருந்து வருகிறது. அதன்படி தற்போது அணையில் 31 அடி நீர் உள்ள நிலையில் வீடூர் அணையில் இருந்து விவசாய பாசனத்திற்காக இன்று முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான், ஆரணி MP Dharanivendhan, மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரகுமான் ஆகியோர் பாசன கால்வாய்களில் தண்ணீரை திறந்து வைத்து மலர்களை தூவி நீரை வரவேற்றார். இன்று முதல் வரும் ஏப்ரல் 2ஆம் தேதி வரை 135 நாட்களுக்கு விவசாய பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிடப்பட உள்ளது. இதனால் விழுப்புரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட சிறுவை, வீடூர், பொம்மூர், பொன்னம்பூண்டி, ஐவேலி, நெமிலி, எறையூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் உள்ள 2200 ஏக்கர் விவசாய நிலங்கள் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள 1000 ஏக்கர் விவசாய நிலங்கள் என மொத்தம் 3200 ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு பாசன வசதி பெறுகின்றன. வீடூர் அணையிலிருந்து 328.560 மில்லியன் கன அடி நீர் திறக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் இதில் மயிலம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் யோகேஸ்வரி மணிமாறன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் மாசிலாமணி, மாவட்ட அவைத்தலைவர் டாக்டர் சேகர், பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன அதிகாரிகள் ஐயப்பன், பாபு, மயிலம் ஒன்றிய கழக செயலாளர்கள் மணிமாறன், செழியன், பொதுக்குழு உறுப்பினர் ரவி, வீடூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெகதீஸ்வரி பிரகாஷ் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள், திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திண்டிவனத்தில் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள அதிமுக பொறுப்பாளர்கள் முன்னாள் அமைச்சர் CV சண்முகத்தை சந்தித்து நன்றி தெரிவித்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மொட்டையன் தெருவில் அமைந்துள்ள முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் CV Shanmugam அவர்களது இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி புதிய நிர்வாகிகளை நியமனம் செய்த திண்டிவனம் நகர கழக செயலாளர் ரூமட்ராஜ், நகர அம்மா பேரவை செயலாளராக உதயகுமார், இளைஞரணி செயலாளராக சௌகத் அலி, செஞ்சி பேரூர் கழக செயலாளர் சுந்தரராஜன் ஆகியோர் பூங்கொத்துகளை கொடுத்து சால்வை அணிவித்து கட்சி பணி ஆற்றிட எங்களுக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி தெரிவித்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். 1 முதல் 6ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் கல்வி பயில புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் தனித்தனியாக ஒரு பள்ளிக்கூடம், அமைச்சர் நமச்சிவாயம் தகவல். உள்துறை அமைச்சர் மற்றும் காவல்துறை தலைவரிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை. துணைநிலை ஆளுநரிடம் புகார் அளித்தார் ஆளும் கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம். கல்லூரி மாணவர்களிடம் வங்கி கணக்கை பெற்று ஆன்லைன் மோசடி செய்த 7 பேர் கைது. பணம், வங்கி கணக்கு புத்தகங்கள், ATM கார்டுகள் உள்ளிட்டவை பறிமுதல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.